C S K அணியில் புதிய வீரர், ஐபிஎல் ஏலம் முடிந்த பிறகு அதிரடி மாற்றம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்னதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து நீக்கப்பட்ட உத்தரப்பிரதேச வீரர் சமீர் ரிஸ்வி சமீபத்தில் நடந்த அண்டர் இருபத்தி மூன்று போட்டி ஒன்றில் தொண்ணூற்றி ஏழு பந்துகளில் இருநூத்தி ஒரு ரன்கள் அடித்து மிரள வைத்துள்ளார். பதிமூன்று போர் மற்றும் இருபது சிக்ஸ் அடித்து மிரட்டியிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய அதிரடியால் உத்தரப்பிரதேச அணி அருணாச்சல பிரதேச அணிக்கு எதிரான போட்டியில் நானூற்றி ஐந்து ரன்கள் சேர்த்தது. அந்த போட்டியில் உத்தரப்பிரதேச அணி நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அண்டர் இருபத்தி மூன்று போட்டிகளில் மிக குறைந்த பந்துகளில் இரட்டை சதம் அடித்த வீரர் என்ற பிரமாண்ட சாதனையை செய்திருக்கிறார் சமீர் ரிஸ்வி. அதேபோல் அவர் இதுபோன்ற அதிரடி ஆட்டத்தை ஆடுவார் என்ற நம்பிக்கையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் எட்டு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு வாங்கி இருந்தது. ஆனால் சமீர் ரிஸ்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் ஐந்து இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து ஐம்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்தார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி பதினெட்டு என்பதாகவே மட்டுமே இருந்தது. இதனை அடுத்துதான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்னதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஐபிஎல் ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சமீர் ரிஸ்வியை வாங்க ஆர்வமும் காட்டவில்லை. ஆனால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை தொண்ணூறு லட்சத்திற்கு வாங்கினார்கள். மேலும் அவர் இப்போது அதிரடி ஆட்டம் ஆடியிருப்பதால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் பிளேயிங் லெவனில் சமீர் ரிஸ்வி இடம்பெற வாய்ப்பு உள்ளது. சமீர் ரிஸ்வியின் ஆட்டம் குறித்து சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. பலரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை விமர்சனம் செய்தும் வருகின்றனர். சமீர் ரிஸ்வியை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் ஏலத்தில் சிஎஸ்கே அணி குறைந்த விலைக்காவது வாங்கி இருக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் சமீர் ரிஸ்வியை சிஎஸ்கே பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் சிஎஸ்கே நிர்வாகம் இறங்கியிருக்கிறது. ஆனால் இருபத்தி ஐந்து வீரர்களை ஐபிஎல் ஏலத்தில் தேர்வு செய்துள்ளதால் யாராவது முக்கிய வீரர்கள், குறிப்பாக இரண்டு மூன்று வீரர்கள் விலகினால் உறுதியாக சமீர் ரிஸ்வி சிஎஸ்கேவில் மீண்டும் இணைக்கப்படுவார் என்ற பேச்சுவார்த்தையும் நடந்து வருவதாக இது குறித்த தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மீண்டும் சிஎஸ்கேவில் இணையும் சமீர் ரிஸ்வி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.